லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 13, 1 தொடக்கம் 9 வரை. அக்காலத்தில் சிலர் இயேசுவிடம் வந்து, பலி செலுத்தி கொண்டிருந்த கலிலேயரை பிலாத்து கொன்றான் என்ற செய்தியை அறிவித்தனர். அவர் அவர்களிடம் மறுமொழியாக, இக்கலிலேயருக்கு இவ்வாறு நிகழ்ந்ததால் அவர்கள் மற்ற எல்லா கலிலேயரையும் விட பாவிகள் என நினைக்கின்றீர்களா? அப்படி அல்ல என உங்களுக்கு சொல்லுகின்றேன். மனம் மாறாவிட்டால் நீங்கள் அனைவரும் அவ்வாறே அழிவீர்கள். சிலோவாமிலே கோபுரம் விழுந்து 18 பேரை கொன்றதே, அவர்கள் ஜெருசலேமில் குடியிருந்த மற்ற எல்லாரையும் விட குற்றவாளிகள் என நினைக்கின்றீர்களா? அப்படி அல்ல என நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன். மனம் மாறாவிட்டால் நீங்கள் அனைவரும் அப்படியே அழிவீர்கள் என்றார். மேலும் இயேசு இந்த உவமையை கூறினார். ஒருவர் தம் திராட்சை தோட்டத்தில் அத்திமரம் ஒன்றை நட்டு வைத்திருந்தார். அவர் வந்து அதில் கனியை தேடிய போது எதையும் காணவில்லை. எனவே அவர் தோட்டத் தொழிலாளரிடம், பாரும், 3 ஆண்டுகளாக இந்த அத்திமரத்தில் கனியை தேடி வருகிறேன், எதையும் காணவில்லை. ஆகவே இதை வெட்டிவிடும், இடத்தை ஏன் அடைத்து கொண்டிருக்க வேண்டும் என்றார். தொழிலாளர் மறுமொழியாக, ஐயா, இந்த ஆண்டும் இதை விட்டு வையும், நான் இதை சுற்றி கொத்தி எரு போடுவேன். அடுத்த ஆண்டு கனி கொடுத்தால் சரி, இல்லாவிட்டால் அதை வெட்டிவிடலாம் என்று அவரிடம் கூறினார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவில் அருமையான சகோதரங்களே, இன்றைய இறைவார்த்தையின் ஒளியிலே நாங்கள் தியானிக்கின்ற பொழுது, ஆண்டவர் எங்கள் மட்டிலே எவ்வளவு கரிசனையும் இரக்கமும் பொறுமையும் உள்ளவராக இருக்கின்றார் என்பதை எங்களுக்கு வலியுறுத்துகின்ற வார்த்தைகளாக இந்த வார்த்தைகள் இருக்கின்றன. அத்தோடு எங்களிடத்திலே அவர் ஒரு கனியை தேடிக்கொண்டே இருக்கின்றார். நாங்கள் கனி கொடுக்க வேண்டுமென்ற அந்த ஆசையும் விருப்பம் உள்ளவராக ஆண்டவர் எப்பொழுதும் எங்கள் மட்டிலே திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். ஆகவே அந்த கனியைத்தான் ஆண்டவர் எங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பார்க்கின்றார். அந்த கனி எவ்வாறு நாங்கள் கொடுக்கலாம் என்றால், எங்களுடைய மனமாற்றம்தான் அந்த கனியை கொடுக்கின்ற ஒரு வழியாக இருக்கின்றது. ஆகவே அன்புமிக்க சகோதரங்களே, எங்களுடைய வாழ்விலே மனமாற்றம் மிக முக்கியமானது. ஒவ்வொரு நாளும் எங்களை நாங்கள் மீளாய்வு செய்து நாங்கள் இறைவழியில் நடக்கின்றோமா, இறைவனை நாங்கள் நோக்கி பயணிக்கின்றோமா என்ற அந்த கேள்வியை நாங்கள் எப்பொழுதும் கேட்டு பார்க்க வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையிலே எத்தனையோ வகையிலே நாங்கள் மனம் மாற வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஆகவே இந்த மனமாற்றத்தை தான் ஆண்டவர் எங்களிடமிருந்து எதிர்பார்க்கின்றார். எங்களுடைய பாவங்களிலிருந்து, தவறுகளிலிருந்து, பிழைகளிலிருந்து நாங்கள் மனம் மாறி அவரிடம் திரும்பி வர வேண்டும் என்ற அந்த விருப்பத்தை தான் ஆண்டவர் இந்த தோட்டக்காரன் ஊடாக எங்களுக்கு வெளிப்படுத்துகின்றார். அவை இந்த உவமையிலே அழகாக இயேசு விவரிக்கின்றார். அவர் 3 ஆண்டுகளாக இந்த அத்திமரத்திலே பழம் தேடுவதாக, அந்த பழம், அந்த மத்திமரம் பழத்தை கொடுக்கவில்லை என்பதற்காக அதை வெட்டிவிடலாம் என்ற இந்த தோட்ட உரிமையாளனுடைய வேண்டுகோளுக்கு அந்த தோட்டக்காரன் சொல்லுகின்றான், இன்னும் ஒரு ஆண்டை அதற்கு கொடுப்போம் என்று அவர் பரிந்துரைக்கின்றார். ஆகவே அன்புமிக்க சகோதரங்களே, எங்களுக்கு ஆண்டவர் அந்த தோட்டக்காரனைப் போல அவர் எங்களுக்கு பல்வேறு விதமான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் தந்து கொண்டு நாங்கள் மனம் மாற வேண்டும் என்று அவர் விரும்புகின்றார். நாங்கள் அழிந்து போக வேண்டும் என்பது அவருடைய விருப்பம் அல்ல. நாங்கள் ஒவ்வொருவரும் அவருடைய இரக்கத்தையும் மீட்பையும் பெற வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய சிறப்பான விருப்பமாகவும் அழைப்பாகவும் இருக்கின்றன. எனவே நாங்கள் எங்களை ஆண்டவர் எப்பொழுதுமே எங்களிடமிருந்து எதிர்பார்க்கின்ற அந்த கனியை கொடுக்க வேண்டும் என்று தான் அவர் ஆசிக்கின்றார். ஆகவே எங்களுடைய மனமாற்றம்தான் அதற்கான அந்த கனியை கொடுக்கின்ற ஒரு வழியாக அமைகின்றது. எனவே நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய வாழ்வுக்குள்ளே இந்த நாட்கள், எங்களுடைய வாழ்வுக்குள்ளே பயணிக்கின்ற நாட்கள், எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் மீண்டும் திரும்பி பார்க்கின்ற நாட்கள், நாங்கள் நடந்து வந்த பாதையையும் தடங்களையும் நாங்கள் மீண்டும் மீண்டும் திரும்பி பார்த்து நாங்கள் எந்த அளவுக்கு எங்களுடைய வாழ்விலே பாவிகளாக இருக்கிறோம், வழி தவறி இருக்கின்றோம், ஆண்டவரை விட்டு தூரமாக இருக்கின்றோம் என்பதை சிந்தித்து ஆண்டவர் விரும்புகின்ற அந்த மனமாற்றத்தின் வழியை நாங்கள் தேடி அவரிடம் வர வேண்டும் என்றுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கின்றார். ஒவ்வொரு தவக்காலமும் அந்த கனியை நாங்கள் கொடுப்போமா என்று அவர் எதிர்பார்க்கின்றார். ஆனால் அன்புமிக்க சகோதரங்களே, நாங்கள் எங்களுடைய வாழ்வுக்குள்ளே பயணிப்பதில்லை, எங்களுடைய வாழ்வை நாங்கள் திரும்பி பார்ப்பதில்லை. அந்த வாழ்விலே இருக்கின்ற தவறுகள், பிழைகள், பாவங்களை நாங்கள் ஒரு பொருட்டாக நினைப்பதில்லை.
நாங்கள் பாவம் செய்கின்றோம் என்ற அந்த உணர்வே இல்லாதவர்களாக எல்லா விடயத்தையும் நாங்கள் நியாயப்படுத்தி எங்களுடைய பாவங்களிலே நாங்கள் தொடர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே இன்றைய நாளிலே அன்புமிக்க சகோதரங்களே, ஆண்டவர் எங்களிடம் எதிர்பார்ப்பது எங்களுடைய பாவ வாழ்விலிருந்து நாங்கள் திருந்தி கனி கொடுக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய சிறப்பான விருப்பமாகவும் அழைப்பாகவும் இருக்கின்றது. எனவே நாங்கள் அந்த கனியை கொடுப்போம். ஏதோ ஒரு வாழ்க்கையின் ஒரு நிலையிலிருந்தாவது, ஒரு பாவ நிலையிலிருந்தாவது நான் இந்த தவக்காலத்திலே திருந்தி என்னுடைய வாழ்விலே நான் பயணிக்க ஆண்டவர் என்னை அழைக்கின்றார் என்பதை உணர்ந்து கொள்வோம். அன்பார்ந்தவர்களே, எங்களுக்கு எப்பொழுதும் காலம் தரப்படாது. இன்று நாங்கள் வாழுகின்ற அந்த உலகம் மிக வேகமாக செல்லுகின்ற ஒரு உலகம். இன்று இருப்பவர்கள் நாளை இருப்பதில்லை. இன்று எங்களுக்கு தரப்படுகின்ற சந்தர்ப்பங்கள் நாளைக்கு தரப்பட போவதில்லை. ஆகவே ஆண்டவர் தருகின்ற சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் நாங்கள் பயன்படுத்தி எங்களுடைய வாழ்விலே இந்த மனமாற்றத்தை நோக்கி நாங்கள் பயணிப்போம். ஆண்டவர் விரும்புகின்ற இந்த கனியை நாங்கள் கொடுப்போம். அந்த ஆண்டவர் எவ்வளவுக்கு எங்கள் மட்டிலே பொறுமையாக காத்திருக்கின்றாரோ அந்த பொறுமையை நாங்கள் எங்கள் ஆண்டவருடைய பலவீனமாக நினைத்து கொள்ளாது எங்களுடைய வாழ்வுக்கு இறைவன் தருகின்ற ஒரு சந்தர்ப்பம் என்பதை உணர்ந்து நாங்களும் ஆண்டவருக்கேற்ற கனிகளை கொடுத்து எங்களுடைய வாழ்விலே தூயவர்களாக ஆண்டவரை நோக்கி பயணிப்போம். ஆமேன்.
Holy Maryயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.